அன்பு வைத்த இதயம் அழகானது, அதுவே அம்பாக குத்தும்போதுதான் அது அழுகிறது. உன் கையை நான் பிடிக்கும்போது உலகமே என் கையில். ஒருவேளை நீ அதை உதறிவிட்டால் உலகத்தில் எதுவுமே எனக்கில்லை. நீ விடும் மூச்சுக்காற்றை நான் சுவாசிக்கிறேன். நீ பார்க்கும் அழகையெல்லாம் நான் ரசிக்கிறேன். என் இதயத்தில் நீ இருந்தால் எனக்கு முளைக்கிறது சிறகு. என் விழியிரண்டில் நீயே அழகான காட்சி, அதுவே என் இதயத்திற்கு உன் நினைவுகளின் சாட்சி. நீ பார்த்தால் என் இதயம் பூக்கும், நீ என்னை வெறுத்தால் அதுவே கொஞ்சம் உதிரும்.